வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவிலேருந்து பழைய குற்றாலம் போகிற ரோட்டில் ஒரு சின்னதாக ஒரு 4 தனித்தனி பெட்ரூமோட ஒரு ஆஃபீஸ் ரூமோட ஒரு சின்ன ரிசார்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது குற்றாலம் மெயின் அருவி. இந்த மெயின் அருவிலேருந்து கரெக்டாக ஒரு 2.5 கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டர் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஹில் வியூ லொக்கேஷனில் ஒரு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1450 சதுரடியில் 21 அடி ரோடு, நல்ல பெரிய ரோட்டில் மொத்தம் 4 தனித்தனி பெட்ரூம், தனித்தனி பாத்ரூம், ப்ளஸ் ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்குது. இல்லை வாட்ச்மேன் தங்க மாதிரி இல்லை மேனேஜர் தங்க மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ரிசார்ட்டு, ஹில் வியூ அட்டகாசமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது இந்த இடம். இதான் 1 2 3 4 5, மொத்தம் 5 ரூம் இருக்குது. இதில் 4 பெட்ரூம் 4 பாத்ரூமோட தனித்தனி வீடுகளும் ஒரு ஆஃபீஸ் ரூமும் இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு ரிசார்ட்டு ரேண்டலுக்கு விடுறதுக்கு சூப்பரான இடம். லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த பட்ஜெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்கள் இந்த பட்ஜெட்டில் கட்ட நினச்சா கூட கட்ட முடியாது. மொத்த விலையே 39 லட்ச ரூபா தான். அதுவும் நெகோசபிள் தான். மொத்தம் 3.5 சென்ட். இதுக்கு பக்கத்தில் ஒரு 1.5 சென்ட் சேர்ந்தாப்புல இருக்குது. நீங்கள் கார் பார்க்கிங் வாங்கினா கூட அது சேர்த்து வாங்கினீங்கன்னா மொத்தத்தில் கூட ஒரு 5 லட்ச ரூபா சேர்த்து ஒரு 44 லட்ச ரூபாவில் மொத்த இடம் வந்துடும். இது மட்டும் வேணும்னா 39 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசபிள் பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற மாதிரி ஒரு பெட்டோட சேர்த்தே கொடுத்துட்றாங்க. ஒரு பெட்டு, 2 சேரு, அது போக ஒரு அட்டாச் பாத்ரூம். நீங்கள் ரிசார்ட்டாக ரெண்டலுக்கு விடனாலும் விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா சிங்கிள் சிங்கிள் ரூமாக பர்மனெண்ட்டாக மந்த்லி வாடகை கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். ஒரு ரெண்டல் வர்றது கன்ஃபார்ம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. குற்றாலம் பக்கத்தில் இருக்குது. இல்லை 5 நண்பர்கள் 6 நண்பர்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா மொத்தமாக சேர்ந்து வாங்கிட்டு வந்தால் போனால் தங்கிக்கலாம். மற்றபடி ரெண்டல் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். ஒரு சின்ன வாஷ் பேஷனோடு இருக்குது. அட்டாச் பாத்ரூம் எல்லாமே ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. கீசர் முதற்கொண்டு இருக்குது. தனித்தனி பெட்ரூம், 4 இடமே தனித்தனி பெட்ரூம் தான். தனித்தனி வாசல், தனித்தனி கேட்டு. இது சின்னதாக ஒரு ஆஃபீஸ் ரூம், வாட்ச்மேன் தங்குற மாதிரியோ இல்லை மேனேஜர் தங்குற மாதிரியோ அப்படியே செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது கொஞ்சம் பெரிய பெட்ரூமாக இருக்கும். 2 பெரிய பெட்ரூம், 2 சின்ன பெட்ரூமாக இருக்கும். கொஞ்சம் பெரிய பெட்ரூம், அட்டாச் பாத்ரூமோடய இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் பில்டிங், சின்ன பட்ஜெட்டில் லோன் போட்டு எடுத்துக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நல்ல ரெண்டல் வரும். இல்லை மந்த்லி வாடகைக்கு நீங்கள் கொடுக்கணுன்னா கூட சிங்கிள் பர்சன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் அப்படியே ரெண்டல் கொடுத்துக்கலாம். மேல்மாடி பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதே மாதிரி ஒரு 4 பெட்ரூம் கட்டி விட்டீங்கன்னா நல்ல ரெண்டல் வந்துட்டு இருக்கும். அட்டாச் பாத்ரூம் கீசரோடு இருக்குது.
சீசனுக்கு ரெண்டல் விட்டிங்கன்னா நல்ல இன்கம் வரும். இல்லை யாரோ ஒரு ஆளுக்கு லீஸு கொடுத்தாலும் நல்ல இன்கம் வரும். காமனாக ஒரு போர் இருக்குது, கரெக்டாக ஈசான முறையில் போட்டு வச்சுருக்கிறாங்க. இது போர் தண்ணி வத்தாது. ஏன்னா பக்கத்தில் குற்றால அருவியோட ஓட வருது. அதையும் காட்டுறேன் உங்களுக்கு ஃபுல்லாகவே. இதிலே பார்த்தீங்கன்னா சீசன் டயத்தில் உள்ள ஒரு ஃபால்ஸு, நேச்சுரல் ஃபால்ஸு, குற்றாலம் அருவியிலேருந்து வர தண்ணி வரும். அந்த ஓடை இருக்குது, ஓடையில் ஃபால்ஸ் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த வீடு மொத்தமாக எல்லாம் சேர்த்து 39 லட்ச ரூபா கேட்குறாங்க, நெகோசியபிள். அது போக பக்கத்தில் 1.5 சென்ட் அவங்களே வச்சுருக்காங்க. அதை பார்க்கிங் ஏரியாவுக்கு நீங்கள் சேர்ந்தாப்புல வாங்கினீங்கன்னா அதுக்கு ஒரு 5 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. மொத்தம் 44 லட்ச ரூபா நெகோசியபிள், பேசிக்கலாம். நல்ல ரேட்டுக்கே பேசி மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை தனியாக அந்த வீடு மட்டும் போதும்னு நினச்சா கூட வாங்கிக்கலாம். இது ஆப்போசிட்டில் ஃபன்லேண்ட் ரிசார்ட்டு, ஒரு நல்ல ரிசார்ட் இது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குது. இது தனி லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டுக்குள்ளே ஃப்ளாட் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். 2 சென்ட் 2 சென்டா, 2.5 சென்ட் 2.5 சென்டா ஃப்ளாட்டுகள் மட்டும் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது குற்றாலம் அருவியிலிருந்து வர ஓடை, நல்ல பெரிய ஓடை. வீக்கெண்டில் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இந்த ஸ்பாட்டு. நீங்கள் சீசன் டைம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த அருவியில் அப்படி மக்கள் கூட்டம் அலமோதும். அந்த அளவுக்கு கூட்டம் ரஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல அருவி இது. ஹில் வியூ தான் அட்டகாசமாக இருக்கும். வாங்கி போட்டுட்டு நீங்கள் ரெண்டல் வீட்டுக்கெல்லாம் வந்தால் போனால் நீங்கள் தங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பட்ஜெட் தான். இந்த பட்ஜெட்டில் யாரும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். அந்த அளவுக்கு நல்ல பட்ஜெட் இது. நீங்கள் கட்டுறதுக்கே இது கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபாய்க்கு ஆயிரும். இன்றைக்கி இடத்தோட சேர்த்து வாங்கி கிட்ட 50 லட்ச ரூபாய்க்கு குறையாம ஆயிரும். இவங்க 39 லட்ச ரூபா தான் கேட்காங்க, அதுவும் நெகோசியபிள். ஸ்டேர் கேஸுக்கே உங்களுக்கு மோட்டர் எல்லாமே இதுலேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மேல் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக கவர் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் உட்காந்து வியூ பாயிண்ட் பார்க்குற மாதிரி சேர் போட்டு பார்க்குற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் தேவைன்னா மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பெட்ரூம் எடுத்துக்கலாம். பெட்ரூம் எடுத்துக்கிட்டு ரெண்டல் கொடுத்துக்கலாம். நீங்கள் மந்த்லி ரெண்டலுக்கு பக்கத்தில் சிங்கிள் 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 பெட்ரூமாக மந்த்லி ரெண்டல் கொடுத்துக்கலாம். பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காங்க. அதனால் மேலே நீங்கள் எடுத்துக்கலாம். வியூ தான் வேறு லெவலில் இருக்கும் இங்கேருந்து பார்க்க. ஓல்டு குற்றாலத்துக்கும் மெயின் அருவிக்கும் நடுஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். வீட்டை நேரடியாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். லோன் போடனா கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா இருக்கும் பார்க்க அந்த வியூ. உங்களுக்கு சர்வீஸ்லேருந்து போர்லேருந்து டேங்க்லேருந்து எல்லாமே காமனாக தான் இருக்குது.
தண்ணீர் வர ஓட, அது ஃபன்லேண்ட் ரிசார்ட்டு. இதே ஏரியாவில் உங்களுக்கு 25 லட்ச ரூபாய்க்கு 2 BHK guest house நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.